நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு part 4 வீடியோவை பற்றி பார்க்கலாம். இனவழி அப்படின்னு சொல்லணும் இல்லையா? இனவழினா தமிழ்நாட்டில் வேட்டைக்காரங்கெல்லாம் ஒரு இனத்தை வச்சு நிறைய பேர் காப்பாற்றுனாங்க. அந்த ஒரு இனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம கையில் ஒரு நாய் இருக்கா, அந்த நாயை வந்து அழிய விடாமல் அதிலிருந்து குட்டி எடுத்து அவங்க தேவைக்கு போக குட்டி எடுத்து நல்லா ப்ரீட் பண்ணி வச்சு வளர்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து கலரும் அதே மாதிரி தான். ஒரு இனவழி நாயின்னு பார்த்தீங்கன்னா அந்த கலரில் மட்டும்தான் இருக்கும். அதாவது பழைய வேட்டைக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கணிச்சிருவாங்க, இனவழினா என்ன, இது யாருடைய இனவழி, எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ வந்து நிறைய இனவழின்னு சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு இனவழிக்கும் ஒவ்வொரு கலர்கள் இருக்குது. அது வந்து நல்ல வேட்டைக்காரங்களுக்கு, நல்ல நாயில் விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு அந்த மாதிரி தெரியும். இப்போ பருகி கலர் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு லைனேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. கரம்பை வச்சிருக்கிறவங்கள பார்த்தா இது அவங்களோட லைனேஜ் அப்படின்ட்டு பழைய காலத்து ஆளுங்கெல்லாம் அந்த இனவழியை வந்து உருவாக்குனாங்க. அதாவது இனவழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறை நாய் வந்து ஒன்று தான். அந்த ஒரு நாயில் இனவழின்ட்டு நிறைய பிரித்து அந்த ஒவ்வொரு இனவழிக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்கும். மூஞ்சி நல்லா ஒரு இனவழிக்கு நல்லா ஷார்ப்பாக இருக்கும், ஒரு இனவழிக்கு அந்த நாயினுடைய கலர் அது நல்லா இருக்கும், ஒரு இனவழிக்கு மண்டை நல்லா பெரிய மண்டையாக இருக்கும். அந்த மாதிரி அந்த காலத்தில் வேட்டடிக்கிறவங்கெல்லாம் அந்த நாயை, நம்ம சிப்பிப்பாறை நாயை அந்த மாதிரி இனவழின்னு சொல்லி நல்லா உருவாக்கி இருக்காங்க. அதே மாதிரி அந்த மாதிரி இனவழி இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அங்கங்கே பரவலாக ஒரு சில பேர் வச்சு வளர்த்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? நம்ம அடுத்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்கலான்னா, நாயினுடைய பராமரிப்பு, அந்த காலத்தில் எப்படி பராமரித்தாங்க, இந்த காலத்தில் எப்படி நம்ம பராமரிக்கிறோம், இதை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.